ஸ்டாலின் எதிர்பார்த்த அளவிற்கு முடிவுகள் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழக முதலமைச்சருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த அளவுக்கு தேர்தல் முடிவுகள் இருக்காது. எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே டோட்டலா ஸ்டாலினுக்கு போறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. ஸ்டாலினுடைய ஆர்டர் படி மேலே ராகுல் காந்தியோ இல்லை வேற சீஃப் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாங்கன்னா ஸ்டாலினை கையிலேயே பிடிக்க முடியாது. இங்க அவங்க சொல்றது தான் நடக்கும். ஓகேங்களா? அதை வச்சு கண்டிப்பா நிறைய மாற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி விடுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? கர்நாடகாவில் மேகதாது பிரச்சனையா இருக்கட்டும், காவிரி அணை பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா பிரச்சனையும் ஓரளவு தீர்ந்தாற் போல ஆகிவிடும். இந்த ஒரு சூழ்நிலையிலே ஸ்டாலின் எதிர்பார்த்த அளவிற்கு முடிவுகள் வந்து இருக்காது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டர் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு லீடர். ஓகேங்களா? நாற்பது தொகுதிகளில் வென்றாருன்னா இது மாதிரி இன்னொரு ஒரு நாற்பது தொகுதிகள், மூணு நாற்பது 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 நூத்தி இருபது, இது மூணு பேர் இது மாதிரி ஒரு வலுவான நிலையில இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். காங்கிரஸ் இது இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு நூத்தி நாற்பது இடத்த எடுத்தாங்கன்னா, சரி நூத்தி நாற்பது கூட எடுக்கணும்னா ஒரு நூறு சீட்டாவது எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஆட்சி மாறுதல் என்பது இருக்கும். ஆனா அதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோரே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கிட்ட சொல்லிட்டு தான் தகவல்கள் அப்படின்றது நமக்கு வெளியாகுது. காரணம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோருடைய வேலையே என்னன்னா, காசு கொடுத்தாங்கன்னா வேலையை பார்ப்பார். ஐபேக் நிறுவனம் மூலமா எந்தெந்த மாவட்டங்கள்ல என்னென்ன கள சூழல்கள் வந்து இருக்கு, எந்தெந்த தொகுதிகளில் என்னென்ன பிரச்சாரம் வந்து பண்ணணும், எங்க பொட்டை வைக்கணும், எங்க பொட்டை அழிக்கணும், எங்க வணக்கம் வைக்கணும், எங்க வணக்கம் வைக்கக்கூடாதுன்றத எல்லாத்தையுமே அழகா சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியது தான் இந்த விஷயமே. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் எதிர்பார்த்த அளவிற்கு முடிவுகள் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டு இருப்பதா நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு தேர்தல் முடிவுகள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களே வந்து பாத்தீங்கன்னா உறுதியான முடிவுகளை வந்து அறிவித்ததாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஸ்டாலின் எதிர்பார்த்த அளவிற்கு முடிவுகள் இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் எதிர்பார்த்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் முடிவுகள் இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளவு சீட்டு கிடைக்குதுன்றது தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சீட்டை வச்சு கால்குலேஷன் போட்டுக்கலாம். அது பதினோரு மணிக்கு தெரியும், ஜூன் நான்காம் தேதி. அப்போதான் வந்து என்ன ரிசல்ட்டுன்றது யார் யாருக்கு வந்து தெரியும் அப்படின்றத சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காம நம்ம அரசியல் பார்வை இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப்.